யாருப்பா அந்த விக்னேஷ் புத்தூர் அப்படின்னு தன்னோட அறிமுக போட்டியிலே கேட்க வச்சுட்டாருங்க நம்ம விக்னேஷ். ஸோ இவர் வந்து நேற்று எல்லாரும் சென்னை விசஸ் மும்பை மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க, சேப்பாக்கில் நடந்த மேட்ச்சில். ஸோ சென்னை அணியை வந்து ஜெயிக்கிறதுக்காக போராட வச்சார். ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க, ஒரு பன்னெண்டு ஓவரில் பதினஞ்சு ஓவரில் ஜெயிச்சிருவாங்க அந்த மாதிரி இருந்த கடைசி கட்ட வர சிஎஸ்கேவை போராட வச்சார் இந்த விக்னேஷ் புத்தூர். ஸோ இவர் எங்கே இருந்து ஊருக்காரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்தவர் இவர். ஸோ இருபத்தி நாலு வயசான விக்னேஷ் புத்தூர். ஸோ இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கிறாரு. இவங்க அம்மா வந்து ஒரு கூலி தொழிலாளியாக இருக்காங்க, ஒவ்வொரு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான ஒரு குடும்பத்தில் இருந்து தான் வந்திருக்கிறாரு. தன்னோட கனவை அடையிறதுக்காக பயங்கரமாக வந்து அவர் வந்து உழைச்சிருக்கிறாரு. ஸோ அந்த உழைப்புக்கு ஏற்ற வெற்றி தான் நேற்று கிடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். So left arm wrist spin, அதாவது மிஸ்ட்ரி ஸ்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நேற்று முக்கியமான ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் டூபே அண்டு தீபக் ஹூடா ஸோ விக்கெட்களை வீழ்த்தி சிஎஸ்கேக்கே தண்ணி காட்டினார்னா சும்மா சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து லோக்கலில் லீக் மேட்ச் ஆடி இருக்கிறாரு. ஸோ அங்கேருந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க இவரை. இவரை வந்து கிட்டத்தட்ட இவர் allrounder, right hand batsman and left arm wrist spin, mystery spin. So ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் தேர்ட்டி லேக்ஸுக்கு ஏலம் எடுத்தாங்க இவர். பட் டொமஸ்டிக்கில் பெருசாக ஆடினது கிடையாது. பட் லீக் மேட்சஸில் டி டுவெண்ட்டியில் ஆடி இருக்கிறாரு. டி டுவெண்ட்டிஸ் நிறைய அங்கே லோக்கல் டி டுவெண்ட்டிஸ் ஆடுறாரு. அண்டர் நை ஃபோர்டீன் ஆடி இருக்கிறாரு, அண்டர் நைன்டீன் ஆடி இருக்கிறாரு. பட் கேரளாக்கான டொமஸ்டிக் மேட்ச்சில் பெருசாக ஆடினது கிடையாது. லீக்ஸில் மட்டும் அதிகமாக பார்ட்டிசிபேட் பண்ணார். எங்கேருந்தோ குக்கி போட்டு தூக்குனாங்க. அந்த தூக்குனதுக்கு மும்பை இந்தியன்ஸ் சும்மா சொல்லக்கூடாது. அவர் வந்து ஏ ராகுல் ஜெகர் மும்பை இந்தியன்ஸ் தான் ஃபைன் பண்ணாங்க, மயங்க் மார்கண்டே மும்பை இந்தியன்ஸ் தான் ஃபைன் பண்ணாங்க. அந்த இடத்துல இப்போ விக்னேஷ் புதூர் அப்படின்னு கூட சொல்லிடலாம். கண்டிப்பாக இவருக்கு பிக் ஃபியூச்சர் இருக்குங்க. நீங்கள் மொதல் மேட்ச் அதுவும் சென்னையில் ஜெயிக்க ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கடைசி வரை கஷ்டமாக கொண்டு போனீங்கல்ல, அதுதான் உங்களோட வெற்றி. எம்எஸ் தோனி மேட்ச் முடிஞ்சோன்னா போய் அவர்கிட்ட போய் பேசுவார், தட்டி கொடுப்பாரு, நல்லா பண்ணியிருக்கப்பா அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கூஸ் பூம்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக விக்னேஷ் புத்தூருக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஃப்யூச்சர் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மொதல் மேட்சே கலக்கியிருக்கிறாரு. அவரோட ஃபேவரட் சொல்லியிருக்கிறாரு, என்னோட ஃபேவரட் வந்து ரோஹித் சர்மாவும் ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் டீம்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே எல்லாருமே அவன் பாராட்டினாங்க எல்லாருமே. பட் என்னன்னா இல்லை, இப்போ ஃபேன்ஸ் பொறுத்தவரை, ஃபேன்ஸ் சொல்ல மீடியா பொறுத்தவரை நூர் அகமது எல்லாரும் கொண்டாடுறாங்க. பட் இவரும் கொண்டாடக்கூடியவர் தான். அவர் நூறாக கொண்டாடுற மாதிரி நம்ம விக்னேஷ் புதூரையும் கொண்டாடணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஸோ இதோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க.